திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அரங்கில் வாரந்தோறும் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை மனுவினை அளித்தனர். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் மாற்றுத்திறனாளிகள் இருக்கும் இடத்திலேயே நேரில் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கையை கேட்டறிந்தார். பின்னர் அவருடைய கோரிக்கை மனுக்களை பெற்று உடனடியாக நிறைவேற்றப்படும் என அவர் கூறினார். பின்னர் பொதுமக்களிடம் பெறும் கோரிக்கை மனுக்களின் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களின் நலன் கருதி மனுக்கள் பெறும் இடங்களில் பொதுமக்கள் நாற்காலியில் அமர வைத்து மனுக்களை பதிவு செய்யவும் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மனுக்கள் மீது குறைதீர் கூட்டத்தில் மனுதாரர்கள் அமர்வதற்கு இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த இருக்கையிலேயே அதற்கு தகுந்த துறை சார்ந்த அலுவலர்கள் அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை மாவட்ட ஆட்சியர் இடத்திலேயே மனுதாரர்களுடன் அவர்களும் சேர்ந்து எடுத்துரைக்க மாவட்ட கலெக்டர் உத்தரவிட்டார். பின்னர் மனுதாரர்களிடம் மாவட்ட ஆட்சியர் தன் கையை கட்டிக்கொண்டு அவர்களுடைய கோரிக்கைகளை பொறுமையாக கேட்டறிந்து விரைவில் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் எனவும் கூறினார். மேலும் மனுக்களை பதிவு செய்யப்பட்ட இடத்திலேயே சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுக்களை பெற்றுக் கொண்டார். அப்பொழுது பதிவு செய்யும் இடத்தில் சென்று பொதுமக்களிடம் மனுக்களை பெற்ற திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவரை பொதுமக்களை நாற்காலியில் அமர வைத்ததற்காகவும் பாராட்டி வருகின்றனர்.